அலர்ஜி இருக்குது, பொடுகு தொல்லை இருக்குது, அரிக்குது, என்னால் தாங்கிக்கவே முடியல, ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் சிஸ்டர், இல்லை ஏதாவது ஒரு ஆயிலாவது மேக் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நல்ல ஒரு கை நெறக்க நெறக்க ஒரு வேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். அதை தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிப்பு இருக்குது, இச்சிங் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும் இந்த வேப்பிலை. இதுக்காக தான் நான் மெயினாக வந்து வேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கும் போது உங்கள் ஹேரோட கொட்டுற தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் புது ஹேர் வளர்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளாக்காக வந்து உங்கள் ஹேரை மாற்றி கொடுக்கும். ஸோ அதுக்காக அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறக்க நிறக்க எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதையுமே தண்ணியே ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டையுமே நம்ம ஆயிலில் வந்து போட்டு காய்ச்ச போகிறோம். இதை ஃபுல்லாக வந்து பாருங்கள், நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லுவேன். கால் லிட்ரு எண்ணெய்க்கு தான் நான் அளவு சொல்லியிருக்கேன். கடாய் எடுத்துகிட்டு கால் லிட்ரு எண்ணெய் வந்து உள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றுற பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வேப்பிலையும் கருவேப்பிலையும் அடுப்பு சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ண எல்லாத்தையும் உள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வைங்க. சூடாகிறதுக்கு முன்னாடி தான் போடணும். சூடான பின்னாடி போட்டிங்கன்னா டக்குன்னு பொரிஞ்சு போயிடும், நமக்கு மூலிகை தன்மை கெட்டு போயிடும். ஸோ சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க. இது கூட நான் நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி. சூடு அதிகமாக இருந்தாலும் டேண்ட்ரஃப் வரும், இச்சிங் வரும். ஸோ அதுக்காக நான் நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா கிண்டிகிட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா நுரையா வரும். வேப்பிலையே அரைச்சா நுரை நிறைய வரும். ஸோ அதனால் எண்ணெயிலையுமே நிறைய நுரை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால பெரிய வந்து கடாயாக யூஸ் பண்ணுங்கள். சின்ன கடாயில் யூஸ் பண்ணிங்கன்னா பொங்கி விழுந்துடும். நான் இரநூத்தம்பது எம்எல்லுக்கே இங்கே பாருங்கள் மேலே வரைக்கும் எனக்கு பொங்கி வந்துருச்சு. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தேன் சிம்மில் வச்சுட்டு. நல்லா பதம் வந்தோடனே நுரையெல்லாம் அடங்கிரும். நுரை அடங்கிருச்சு அப்படின்னா நமக்கு ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நுரைச்சி இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நானே ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். வேப்பிலை யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நிறைய இன்க்ரீடியன்ட் கூட யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த அளவுக்கு நுரைக்காது. ஆனால் தனித்து நிறைய போடும்போது இந்த மாதிரி நுரைச்சி தான் வரும். ஸோ நான் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க பொங்கி வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் பொங்கி வந்துட்டு இருந்தது. ஆனால் நம்ம சிம்மில் வச்சு கைவிடாமல் கிண்டிகிட்டே இந்த மாதிரி அள்ளி அள்ளி லைட்டாக அது மேலேயே ஊற்றிட்டு இருந்தோம்னா அந்த அளவுக்கு பொங்கி வராது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த பொங்குறது வந்து ஸ்டாப் ஆகிடும். கீழே போய் அப்படியே செட் ஆக ஆரம்பிக்கும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஆயில் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆயில் இறக்க போகிற பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆயில் ஆஃப் பண்ணிடலாம். முருகல் பதம் மட்டும் தெரியும் நமக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே ஃபில்டர் பண்ணி எடுத்துடுங்க. இந்த எண்ணெய் எப்போ யூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா தினமும் கூட யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு ரெண்டு தடவை ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தலையில் நிறைய வந்து ஆயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்ல ஹேர் வாஷ் வந்து பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரிசல்ட் தெரியணும்னா மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நாளாவது கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சூப்பரான ரிசல்ட் வந்து தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே.